தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகைகளில் ஒன்றான ஆடிப்பெருக்கு விழாவையொட்டி திருவையாறு காவிரி கரைப்படித்துறையில் புனித நீராடிய புதுமண தம்பதிகள் தங்களது திருமண மாலையை காவிரி ஆற்றில் விட்டு பெண்கள் ஒருவருக்கொருவர் கழுத்தில் மஞ்சள் கயிறு அணிவித்துக் கொண்டு காவிரி தாயை வழிபட்டு வருகின்றனர். ஆடிப்பெருக்கு விழா தமிழர்களின் பாரம்பரிய விழாவாக மட்டுமல்லாமல் காவிரி தாயை வணங்கும் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பெண்கள் மட்டும் வழிபடும் விழாவான ஆடிப்பெருக்கு விழா டெல்டா மாவட்டங்களில் நீர்நிலைகளில் கொண்டாடப்படுகிறது. காவிரி ஆற்றில் தண்ணீர் இரு கரைகளையும் தொட்டு கரை புரண்டு ஓடுவதால் திருவையாறு காவிரி கரை புஷ்ப மண்டப படித்துறையில் ஏராளமானவர்கள் குவிந்து உள்ளனர். பழங்கள், காதோலை கருகமணி, மஞ்சள் கயிறு மற்றும் புதுமனை தம்பதிகள் திருமண நாளில் அணிந்திருந்த மாலை, தாலி ஆகியவற்றை வைத்து பூஜை செய்து சூரிய பகவானுக்கு கற்பூர ஆரத்தி காட்டி வழிபட்டனர். பின்னர் பெண்கள் ஒருவருக்கொருவர் கழுத்தில் மஞ்சள் கயிறு அணிவித்துக் கொண்டனர். வயது முதிர்ந்த பெண்களிடம் இளம் பெண்கள் ஆசிர்வாதம் பெற்றனர். புதுமண தம்பதிகள் தாலியை புதிய மஞ்சள் கயிற்றில் கோர்த்து அணிந்து கொண்டு திருமண மாலையை காவிரி ஆற்றில் விட்டு வழிபட்டனர். தண்ணீர் கரை புரண்டு ஓடுவதால் பாதுகாப்புக்கு ஏராளமான காவல்துறையினர் ஈடுபட்டு உள்ளனர். இவர்களுடன் தீயணைப்பு படை வீரர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இத்தகவலை நமது செய்தியாளர் இயேசுராஜ் தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.